ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விதத்தில் வந்து நம்ம வந்து அவங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நமக்கு அவங்க வந்து பேசுவாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா எல்லா விதத்துலேயுமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு சொல்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம வந்து அதை கேட்குறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட்டிவாக நடந்துக்கிறதுலையோ வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு காரணமாக இல்லாமல் இருக்கலாம். அந்த காரணத்தை எல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில் கொண்டுட்டு போக வேண்டிய அவசியங்கிறது நம்மளுக்கு இருக்குது. ஏன்னா நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து எப்போது எந்த மாதிரி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவு நம்மளுக்கு எல்லாமே வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்லையா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நம்ம வந்து கடந்து போகிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நமக்கு இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் வந்து ஒரு சில விஷயங்கள்ல அவங்கள வந்து நம்மளால் வந்து மாற்றிக்க முடியலை, இல்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நமக்கு என்ன நடக்கணுமோ இல்லை அதுக்கான ஒரு டைமிங்கை வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கிறதுக்கான இது வந்து வேணும் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எப்போதுமே நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக கிடைக்காதப்ப நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு பக்குவம் வந்திருக்குன்னா நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நம்மளால் வந்து அந்த பக்குவத்தை வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க சூழ்நிலையில் அதெல்லாம் வந்து கடந்து தான் வந்து போகிற மாதிரி இருக்குது. எப்போதுமே இதுக்கு மேலே நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் நம்ம எந்த ஒரு இதையும் நம்ம பண்ண போகிறதில்ல. ஏன்னா எப்போதுமே நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மளால் வந்து செய்ய முடியலை அப்படிங்கிறப்போ அதுக்கான காரணத்தை நம்ம வந்து சரியான வந்து ஒரு பக்குவத்தை கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எப்போதுமே வந்து அந்தந்த விஷயங்கள்ல அது அது வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சரியாக கிடைக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்தெந்த விஷயத்தில் யார் யார் வந்து எப்படி எப்படியெல்லாம் முடிவெடுக்கிறாங்களோ அதை அதை வந்து முடிவெடுத்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டனாலே போதும். அதுக்கு மேலே யாரும் வந்து நம்மளுக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது. ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு ந நல்லதோ இது பண்ணுறதோ நம்மளுக்கு தேவையான விஷயங்கள்ல நம்ம வந்து அது அதுக்கான இதை வந்து நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாமல் போகிறப்போ அது அதுக்கு வந்து நம்ம வந்து அந்தந்த விஷயங்களை வந்து நம்ம ஒரு இதாக எடுத்துக்கிட்டு போயிட்டோம்னாலே போதும் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. என்னால் வந்து எதையும் வந்து மறுக்க முடியலை. ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களே வந்து நமக்காக பேசுகிறாங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நீங்கள் வந்து எல்லா விதத்துலேயும் வந்து ந நல்லதோ இது பண்ணுறதோ எதாக இருந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு போயிடணும். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்னு இல்லை வாழ்க்கையில் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கலை. ஆனால் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து பக்குவப்பட்டோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்ம வந்து என்னது இது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். யோசிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு இல்லாதப்போ நம்ம அதையெல்லாம் யோ பக்குவப்படுறதுக்கான காரணங்களை நம்ம தான் வந்து இது பண்ணிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கலை. அப்பப்போ வந்து அந்தந்த விஷயங்கள்ல நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து இது பண்ணிக்க வேண்டிய இதெல்லாம் இல்லை அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து அந்தந்த விஷயத்துக்கு என்ன வேணுமோ அதை நம்ம.